இது வந்து சனிக்கிழமை மத்தியானம் எடுத்த வீடியோ. இன்றைக்கி மருதாணி வந்து ஹேர் பேக் போட்டிருந்தேன் இல்லையா, அது போட்டு குளிச்சுட்டு கடைக்கு போகலாம், சமைக்கிறதுக்கு என்ன செய்யறது தெரியலையேன்னு சொல்லிட்டு கடைக்கு போகலான்னு கிளம்பிட்டு இருந்தேன். அப்போ எங்கள் அம்மா ஃபோன் பண்ணாங்க, 100 நாள் வேலையில் வந்து என்னை கூப்பிட்டுட்டு போமா, அப்பா வர லேட் ஆகுமா அப்படின்னு சொல்லிட்டாங்க. சரி அவங்கள போய் கூப்பிட்டுட்டு வரலான்னு பார்த்தா அவங்கள லஞ்ச் டைம்லாம் முடிச்சுட்டு உட்காந்து எல்லாரும் இளைப்பாறிட்டு இருந்தாங்க. நம்மளும் அந்த மரத்துக்கு கீழே உட்காரலான்னு உட்காந்தா செம்ம தூக்கம், புங்க மரம் வேறவா நல்லா சிலு சிலு சிலுன்னு இருந்தது. அவங்கள கூட்டிகிட்டு வந்து விட்டுட்டு மத்தியானம் சென்னாங்கண்ணி கருவாடு குழம்பு வச்சு முட்டை சாதம்லாம் வச்சு சாப்பிட்டு முடிச்சிட்டோம். ஈவினிங் வந்து பஜ்ஜி போட்டு கொடுன்னு சொன்னாங்க. எங்கள் வீட்டுக்கார வீட்டில் தான் பஜ்ஜி போண்டா அந்த மாதிரி ஏதாவது கேட்பாங்க. சரி போடலாம்னு சொல்லிட்டு வாழைக்காய் எடுத்தால் இவங்க பசங்க வந்து வாழைக்காய் மட்டும் இல்லை, வாழைக்காய் பஜ்ஜி வேணும் அவங்களுக்கு, உருளைக்கிழங்கு பஜ்ஜி, ஆனியன் பஜ்ஜி, இந்த மாதிரி விதவிதமாக கேட்பாங்க. எனக்கு எரிச்சலாக இருக்கும் பஜ்ஜி போடணுன்னாலே. அதனால தான் இன்றைக்கி முட்டை வேறு எக்ஸ்ட்ரா சொல்லிட்டாங்க. முட்டை, வாழைக்காய், உருளைக்கிழங்கு பஜ்ஜி, ஆனியன் பஜ்ஜி மட்டும் கட் பண்ணிட்டேன். இது 3 போதும் சாப்பிடுங்கன்ட்டு. எனக்கும் என் ஹஸ்பண்டுக்கும் தொட்டுக்க வந்து தேங்காய் சட்னி வச்சு தொட்டு சாப்பிட்டோம். பசங்க வந்து சாஸ் வச்சு சாப்பிட்டாங்க. டீ குடிச்சிக்கிட்டே வந்து கமல் பாட்டு பார்த்துட்டு இருந்தேன். எனக்கு இந்த கமல் ரொம்ப பிடிக்கும். அதுவும் இந்த வசூல் ராஜா படத்தில் ரொம்ப பிடிக்கும். அந்த சாங் பார்த்துக்கிட்டே முடிஞ்சாச்சு.